தொடர்ந்து கீர்த்தனாவினுடைய அந்த கம்பீரமான குரலுக்கு நடுவர்கள் நாங்கள் ரசிகர்கள்னே சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து சிறப்பான உரையை நீங்க இந்த மன்றத்துல வழங்குவீங்க. மறத்தல் தகுமோ இந்த சுற்றுக்கு என்ன தலைப்பு?
சென்னையின் துயரம் பெருவெள்ளம்.
சென்னையில் இருக்கிற எல்லோருக்கும் ஆண்டுக்கு ஒரு முறை நினைவுக்கு வருகிற வார்த்தையா அது பழகிடுச்சு. அந்த சென்னையினுடைய துயரம் பெருவெள்ளத்தை பத்தி பேசுவதற்கு கீர்த்தனா தயாரா இருக்கிறாங்க. உற்சாகமான கைத்தட்டல்களோடு வாழ்த்துகிறோம். சிறப்பா பேசுங்க.
வணக்கம். சென்னையின் துயரம் பெருவெள்ளம். சென்னையும் தண்ணீரும் என்றென்றும் பந்தமுடைய ஒன்று. கோடை காலத்தில் தண்ணீர் மக்களை தவிக்க விடுகிறது. மழை காலத்தில் தண்ணீர் மக்களை தத்தளிக்க விடுகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் சென்னையில் கனமழை. அலையா விருந்தாளியாக தண்ணீர் எங்கள் வீட்டிற்குள்ளே வந்துவிட்டான். சில நொடிகளில் அகதிகளானோம். சில நாட்களில் மழையும் நின்றது, தண்ணீரும் வடிந்தது. ஆனால் வீட்டுக்குள் பல இயற்கை ஊற்றுகள் முளைத்தன. கிணற்று நீரும் கழிவு நீரும் இரண்டர கலந்தன. கிணற்று முழுவதும் நீர் இருந்தது. ஆனால் குடிப்பதற்கோ ஒரு குவளை தண்ணீர் கூட இல்லை. அப்பொழுதுதான் நான்கு வயது குழந்தையாக இருந்த எனக்கு புரிந்தது, வீட்டிற்கு தண்ணீர் இல்லை என்றால் சிறு துயரம், வீடுகளுக்குள் தண்ணீர் என்றால் பெருந்துயரம் என்று. அடுத்தடுத்த மழை என்று அறிவித்தார்கள். நூறு ஆண்டுகளுக்கும் மேல் பெய்யாத ஒரு கனமழை சென்னையில் பெய்தது. அடையாற்றிலும் கூவம் ஆற்றிலும் கொசஸ்தலை ஆற்றிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. ஒளிரும் சென்னை இருளில் மூழ்கியது. ரயில்வே தண்டவாளங்கள், சாலைகள், அடுக்குமாடி கட்டடங்கள் எல்லாம் தண்ணீரில் மூழ்கின. பல ஆயிரம் குடும்பங்கள் கண்ணீரில் மூழ்கின. நானூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். பல லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்தார்கள். சென்னையில் தனியார் மருத்துவமனை ஒன்றில் வெண்டிலேட்டர்கள் வசதியுடன் உயிர் வாழ்ந்து கொண்டிருந்த பதினெட்டு பேர் மின்சார தடையினால் சிகிச்சை தடைப்பட்டு உயிரிழந்தார்கள். மக்களுக்கு உணவு, உடை, மருத்துவ சிகிச்சைகள் இது எல்லாவற்றையும் செய்ய பல நிறுவனங்கள் முன்வந்தார்கள். நிலைமை மோசமடைந்ததால் இராணுவமும் தேசிய பேரிடர் மீட்பு குழுவும் அழைக்கப்பட்டது. மீனவர்கள் படகுகள் மூலம் மக்களுக்கு உதவி செய்தார்கள். ஹெலிகாப்டர் மூலம் மக்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டது. ஜாதி, மதம், மொழி, இனம் இது எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டு உதவிகள் செய்யப்பட்டன. டிசம்பர் இரண்டாம் தேதி இஸ்லாமிய சகோதரர் ஒருவர் தனது நண்பர்களுக்கு உதவி செய்வதற்காக ஊரப்பாக்கத்திற்கு செல்கிறார். அங்கு ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்கிறது. ஒரு நிறைமாத கர்ப்பிணி பிரசவ வலியால் துடிக்கிறாள். அந்த இஸ்லாமிய சகோதரர் அவரை ஒரு படகு மூலம் மீட்டு மருத்துவமனையில் கொண்டு சேர்க்கிறார். அங்கு அந்த பெண் ஒரு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுக்கிறாள். அந்த பெண் குழந்தைக்கு யூனுஸ் என்கின்ற இஸ்லாமிய சகோதரரின் பெயர் வைக்கப்படுகிறது.
வெள்ளத்திற்கு ஒரு காரணம் இயற்கை மாற்றங்கள் என்றால், இன்னொரு காரணம் மக்காத குப்பைகளும் வானுயர்ந்த காங்கிரீட் கட்டடங்களும் தூர்வாரப்படாத ஏரிகளும் குளங்களும் மழைநீர் வடிகால் கால்வாய்களும். இந்த சென்னை பெருவெள்ளம் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்தது என்று கேட்டால், கார்காலத்தில் கார்களெல்லாம் மேம்பாலங்களில், இருளை போக்க இன்வெர்டர்களின் பயன்பாடுகளில், வெள்ள நிவாரணத் தொகையோ அவரவர் வங்கி கணக்குகளில், அத்தியாவசிய பொருட்களின் விலையோ ஏறு முகங்களில். இது எல்லாம் வசதி இருப்பவர்கள் சமாளித்துக் கொள்வார்கள். இல்லாதவர்கள்? நேற்று சென்னை, இன்று வட மற்றும் தென் மாவட்டங்கள், நாளை உலகிலேயே நல்ல பொறியியல் வல்லுநர்களை உடைய நாடு நம் இந்திய நாடு. நம்மால் அடுத்த தலைமுறையினருக்கு ஒரு நல்ல கட்டமைப்புடைய ஒரு சமுதாயத்தை அமைக்க முடியும். இந்த சென்னை பெருவெள்ள நிகழ்வை நம் மனதிலிருந்து மறத்தல் தகுமோ என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு கோபமான ஒரு உரை. மறத்தல் தகுமோ அப்படின்னா மறக்கிறது நியாயமாங்கிறது மட்டும் இல்லாம அடுத்த தலைமுறைக்கு எப்படி ஒரு சமூகத்தை கட்டமைக்கணும் அப்படிங்கிற அவங்க கனவையும் இந்த உரையோடு சேர்த்து பதிவு பண்ணியிருக்காங்க. கீர்த்தனாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள். கீர்த்தனாவினுடைய இந்த உரை எப்படி இருந்தது அப்படின்னு நம்முடைய நடுவர்கள் கிட்ட கேட்போம். முதல்ல அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
ஒவ்வொரு சுற்றிலையும் அவர்களை உற்று நோக்குகின்றவர்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நாளும் அந்த தரம் கூடிக்கொண்டே போவதை நம்மால் பார்க்க முடிகிறது. பொதுவாக இதுவரை இந்த சுற்றில், இந்த மறத்தல் தகுமோ என்கின்ற இந்த சுற்றில் வித்தியாசமான விறுவிறுப்பான தலைப்பை எடுத்துக்கொண்டு பேசுவது என்பது ஒரு இயல்பு. என்றைக்குமே நம்முடைய மறக்க முடியாத ஒரு விஷயத்தை கருப்பொருளை மாற்றி அந்த விஷயத்தை எங்களால் மறத்தல் தகுமோ என்று இதை பார்க்கின்ற ஒவ்வொரு சென்னைவாசியும் என்ன தெரியுமா நினைப்பான், இன்னமையாவது மழை நீரை குடிநீராக நம்ம சேமித்து வைக்கணும், நம்ம மழை காலத்துக்கு முன்னாடியே நம்மளை ஆயத்தப்படுத்திக்கணும். எப்படி பிரிட்ஜு மேலே கொண்டு போய் கார் மட்டும் இந்த வருஷம் கரெக்டாக நிறுத்தினாங்களோ அந்த மாதிரி மழைக்கு முன்னாடி நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உணர முடிகிறது. உன் பேச்சில் தரமும் இருந்தது, அறமும் இருந்தது. வாழ்த்து.
நன்றி.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் அன்பு கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
அஹ், சூழலியல் அக்கறை மிகுந்த உன்னுடைய இந்த பேச்சுக்கு முதற்கண் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் கண்ணா.
நன்றி.
உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய அர்ப்பணிப்பு, உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் தெரிந்தது. வாழ்த்துக்கள். இந்த பேச்சு நெடுக அந்த ஏற்ற இறக்கத்தோடு பேசுவது, எங்கே நிறுத்த வேண்டுமோ அங்கே நிறுத்துவது, அந்த பாவம், அந்த உணர்ச்சி, அந்த எக்ஸ்பிரஷன் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. சில சில திருத்தங்கள் நீ செய்தால் இன்னும் கம்பீரத்தோடு நீ வலம் வருவாய் என்பது என்னுடைய கருத்து. என்னன்னா, இந்த சென்னை பெருவெள்ளம் எல்லோருக்குமே தெரியும். உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அவகாசம் மூன்றரை நிமிடங்கள் தான். அதில் நீ பெரும்பாலும் அந்த பழைய செய்திகளையே சொல்ல வேண்டாம். ஏன்னா அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இல்லாமல் அதை மேலோட்டமாக கோடி காண்பித்து விட்டு, இப்போ அந்த சென்னை பெருவெள்ளத்தில் அந்த வெள்ளம் வந்த பிறகு எல்லோராலும் கவனம் பெற்றது. நீ அதை தொட்டு காட்டினாய். அதாவது இப்போ ஒரு இஸ்லாமிய சகோதரர் போய் உதவி செய்தது, அந்த நிறைமாத கர்ப்பிணி அவங்களுக்கு பிறந்த குழந்தைக்கு ஒரு இஸ்லாமிய பெயர் வைத்தது, அதெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியான தருணங்கள். அதை இன்னும் நீ அதிகமாக சொல்லியிருந்தால் இன்னும் உன்னுடைய உரை சிறந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அதுதான் தனித்துவமாக நம்ம நாம் செய்தது. ஒட்டுமொத்த இந்தியாவை இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தனர் அந்த சென்னை இளைஞர்கள். யாரென்றே தெரியாது, முன்ன பின்ன தெரியாது. ஆனால் வீதியில் இறங்கி நாம் எல்லாருக்கும் உதவி செய்தோம் இல்லையா? அதெல்லாம் இன்னும் தொட்டிருந்தால் இன்னும் சிறந்திருக்கும் என்பது என்னுடையது. சில சில இடங்களில் நம்ம சீரியஸாக பேசும்போது உன்னை அறியாமல் ஒரு மலர்ச்சி வந்துடுது முகத்தில். அதை தவிர்த்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் கண்ணா. சரியா? வாழ்த்துக்கள்.
நன்றி.
கவிஞருக்கு நன்றி. இரண்டு நடுவர்களும் நல்ல மதிப்புரைகளை வழங்கியிருக்கிறாங்க. தொழில்நுட்பங்கள் வளர்ந்து வருகிற இந்த சமயத்திலும் கூட அற்புதமான அன்புதான் நம்மை என்றென்றைக்கும் இயக்குகிறது என்கிற ஒன்றை இந்த மாதிரியான இயற்கை சீரழிவுகள் நமக்கு நினைவூட்டி போகுது அப்படிங்கிறத உங்க பேச்சு மூலமாக நினைவூட்டிய கீர்த்தனாவுக்கு ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அடுத்த அடுத்த சுற்றுகள்ல இன்னும் சிறப்பாக பேச வாழ்த்துக்கள்.
நன்றி.